Welcome to spice mix samayal. பாவக்காய் ஸ்டஃப்டு டிஷ் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பாவக்காய் எப்பயும் கசக்க தான் செய்யும். கொஞ்சம் இதை மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ 1/2 கிலோ அளவுக்கு பாவக்காய் இதை மாதிரியே ஸ்டஃபிங் வச்சு ஃபில் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் பார்த்து வாங்கியிருக்கேன். கழுவிட்டு இது மாதிரி வாணலில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கட்டும்னு மேலே இது மாதிரி தட்டு வச்சு வேக வச்சுக்க போகிறேன். இப்படி வேக வைக்கும்போது இதில் இருக்க நியூட்ரிஷன்லாம் தண்ணியில் போகாமல் பார்த்துக்கலாம் ஓரளவுக்கு. நான் வந்து எந்த கீரலும் போடல, அப்படியே தான் எடுத்து வச்சு வேக வைக்கிறேன். இப்படி வேக வைக்கும் போது வேக வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் அந்த உள்ளே வைக்கும் போது அந்த விதையெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல சுலபமாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விதையெல்லாம் நம்ம ஸ்பூனால் வச்சு சுரண்டி சுரண்டி எடுக்கணும்னு இல்லை. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நல்லா ஆறட்டும்னு விட்டுருங்க. அதே வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும்ன்ட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு 1/2 ஸ்பூனு, சீரகம் 1/2 ஸ்பூனு, உளுந்தம்பயிறு 1/2 ஸ்பூன், கடலப்பயிறு 1/2 ஸ்பூன் எல்லாம் பொரியட்டோன்னு இதில் பூண்டு பல் 4 பல் பூண்டு பல்லை நான் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதுக்கு வந்து தக்காளி எதுவும் சேர்க்கல. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா கூட சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினது போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு அம்ச்சூர் பவுடர் இது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுப்பு ஆஃபில் தான் வச்சுருக்கணும். அது போடும்போது வேக வச்சு எடுத்து வச்சிருந்த பாவக்காவை இதை மாதிரி நடுவில் ஒரு கட்டு போட்டு அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்திங்கன்னா சுலபமாக எடுக்க வந்துடும். பாருங்கள், ஈஸியாக எடுத்துடலாம், கஷ்டப்பட தேவையில்ல. இப்போ நான் எடுத்த விதை வந்து முத்தி போயிடுச்சு, அதனால் அதை ஓரமாக வைக்க போகிறேன். அதை நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. முத்தாத அந்த பிஞ்சு விதையை தான் நான் அதில் சேர்க்க போகிறேன். நான் இதை ஓரமாக தான் வைக்க போகிறேன். முத்தின விதையை, இந்த பிஞ்சு விதையை தான் அந்த தொக்குலேயே சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை ஸ்டவ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், இதேமாதிரி பழுத்ததாகவும் இருக்கும், இந்த மாதிரி விதை வந்து முத்தி போனதாகவும் இருக்கும். இதேமாதிரி இருக்க விதையை வந்து நான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு பிஞ்சு விதையை மட்டும் தான் நான் சேர்த்து ஸ்டஃப் பண்ண போகிறேன். பிஞ்செல்லாம் நான் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எடுத்து தேவையான அளவுக்கு உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு மூடி அது மாதிரி எடுத்து வைக்கலாம். அதே மாதிரியே எல்லாத்தையும் வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அது மாதிரி கயிறு கட்டி தாங்க வறுக்க போடுவேன். ஏன்னா நம்ம வந்து அப்படியே கண்ணா பின்னான்னு திருப்புறப்ப என்ன ஆகும்னா ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். நம்ம மெனக்கெட்டு செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி கயிறை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வாணலில் நல்லா வறுக்க போட்டுருவேன். சர்வ் பண்ணும்போது இந்த நூலை எடுத்துகிட்டு அப்படியே சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெயில் அப்படியே எடுத்து வச்சு நல்லா வறுபட்டுன்னு விட்டுற வேண்டியதான். கொஞ்ச நேரம் வந்து மூடி வச்சு வறுக்கட்டுன்னு விட்டுருவேன். அப்புறம் திறந்து வச்சு அப்புறம் கொஞ்ச நேரம் அது வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும், வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். அதனால் நான் அது மாதிரி பண்ணுவேன் நான். இப்போ பாருங்கள், இது மாதிரி திருப்பி விட்ருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்போ மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல சாம்பார் மிளகாய் பொடி, அது சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மீதி இருந்த தொக்கையும் நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே வச்சுருந்து அப்புறம் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணும்போது இந்த நூலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சர்வ் பண்ணுவேன். சாம்பார் சாதம், தயிர் சாதம், டால் சாவல் அப்படி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.